சரி, அப்போ வந்து எங்கே போகிறீங்க? பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு?
மாப்பிள்ளை வீட்டுக்கு அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறோம். இங்கே வேலம்பாளையம், திருப்பூர் தான் போகிறோம்.
திருப்பூர் தான் போகிறீங்க. ஓ,
கோயம்புத்தூர் கேட்டதுக்கு நின்றுட்டாங்கன்னா இங்கே வீடு வேலையாகிட்டு இருக்கிறனால அங்கெல்லாம் கசகசன்னு கிடக்குது, அதனால் இங்கேயே அப்பாறையா வீட்டிலே போய்க்கலாம், இட வசதியாக இருக்குது அப்படின்ட்டாங்க.
சரி
கேட்டேன் நாங்கள் அங்கே கோயம்புத்தூரே வந்துடுறேங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை எங்கள் அப்பா வீடு நல்லா சௌகரியமாக கிடக்குது, இங்கே போய்க்கலாம் அப்படின்ட்டார். சரி, நாங்களும் உள்ளூரில் எங்கள் பங்காளி ஒரு 10-20 குடும்பம் அங்கே இருக்காங்க வேலம்பாளையத்தில். அவங்களும் நல்லா செலவு பழக்கம், அவங்க எல்லாருமே உத்தரவாதம் கொடுக்குறாங்க, நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு. சரி, நாமளும் நல்ல குடும்பம் தான் விட்டுட்டோங்க.
சரி.
ஏன்னா அப்புறம் பார்த்தோங்க, அப்புறம் ஓகே பண்ண சாப்பிட்டாச்சு. அந்த அன்னைக்கு ஜோசி பார்க்க போகலாம். நாங்கள் தெக்லூர் ஜோசிக்காரர் நான் தான் கூட்டிகிட்டு போகிறேங்க.
ம். அன்னைக்கே?
அந்த அன்னைக்கு மத்தியானம் 4 மணிக்கு போகிறோம்.
சரிங்க.
2 மணிக்கு டீ சாப்பிட்டு வந்து 4 மணிக்கு போகிறேங்க.
ம்.
அப்புறம் ஒரிஜினல் ஜாதகத்தை சொல்லி எங்கள் ஜோசிக்காரர் அது வரைக்கும் ஜெராக்ஸ் தான் வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
சரி.
ஒரிஜினல் ஜாதகத்தையும் எடுத்துட்டாங்க, எதுக்கு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனேயுமே எங்கள் அண்ணன் ஜாதகம் மட்டும் அவரும் பையன் ஜாதகத்தை எட்டு வர்றாரு.
ம்.
கொண்டு போய் கொடுத்தா பையனை வந்து அப்போ தான் இந்த கம்ப்யூட்டர் போட்ட ஜாதகம்.
ம்.
அப்போ சோசிக்காரர் கேட்குற, எனக்கு இது ஜாதகம் கம்ப்யூட்டர் போட்ட ஜாதகமாக்குது, கையில் எழுத ஜாதகம் எங்கேன்னு கேட்டார்.
ம். சரி.
கேட்டதுக்கு அவருன்ட்டு என்னாரு, இல்லைங்க கையிலெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் எழுதவே இல்லை.
எழுதவே இல்லை. ம்.
ஆமாம், பையன் வந்து வெளிநாடு போகலான்ட்டு இருந்தான், ஆனால் நாங்கள் வெளிநாடு போய் செட்டில் ஆகலான்ட்டு இத்தனை நாளாக வாடகை வீட்டில் இருந்தோம்.
ம். ம். ஓஹோ.
இப்போ வந்து பையன் இங்கேயே கல்யாணம் முடிச்சு இங்கே செட்டில் ஆகலான்னு சொல்லிட்டாப்புல, அதனால தான் வந்து நாங்கள் இங்கேயே இடமா இங்கே வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம்.
சரி. ம்.
அதனால் ஜாதகமே இப்போ தான் கம்ப்யூட்டரில் ஓட்டு எடுத்தோம்ங்க அப்படின்னாங்க.
சரி.
இல்லைங்க இது ஒரிஜினல்லையே இது பிறந்த போது தேதி குறித்து கொடுத்துருப்பாங்க, அது எங்கேங்கன்னாப்புல.
ம். ம். ம்.
அது இதுக்குள்ளே தான் வச்சுருந்துருங்க, ரொம்ப பழசாகி போச்சுன்னு வீட்டில் எடுத்து வச்சுட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு ஜோசிகாரன்ட்டார்.
ம். சரி.
நீங்கள் நான் அப்போ எடுத்துகிட்டு அடுத்த நாள் வாங்க பார்த்துக்கலான்ட்டார்.
ம். ம். ம்.
நாங்கள் எத்தனை பேர்? 15 பேர் போகிறோங்க பார்க்குறக்கு, சாதகம் பார்க்குறக்கு.
சரிங்க. சரி. ம்.
அவங்க தரப்பில் ஒரு 8 பேர், எங்கள் தரப்பில் ஒரு 7 பேர்.
ம்.
அப்புறம் திரும்பி வந்துட்டோங்க. அந்த அன்னைக்கு 6 மணிக்கு 5:30 மணிக்கு வந்துட்டோம்.
சரி. ம். ம்.
வந்துட்டு அடுத்த நாள் கிளம்புறோம். அடுத்த நாள் வந்து 10 பேர் போகிறோம், 12 பேர் போகிறோம். அவர் அந்த சீட்டை எடுத்துகிட்டு வர்றாரு.
சரி.
சின்ன சீட்டுங்க. அவங்க ஊரில் பானம்பாளத்தில் அப்போ சின்ன சோசிக்காரர் ஒருத்தர் தந்திருக்காரு.
சரி.
அப்போ அதில் குறித்து கொடுத்துருக்காரு பிறந்த தேதி டைம் எல்லாம்.
ம்.
அதை எடுத்துகிட்டு வர்றாருங்க.
ம்.
அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வந்து போட்டு சோசிக்கார் தெக்லூர் சோசிக்கார் பார்க்குறாரு.
ம்.
பார்த்து எல்லாம் பார்த்து கரெக்டாக 9 பொருத்தம் இருக்குது, எல்லாம் பக்காவாக இருக்குது, பண்ணிக்கலான்ட்டுங்க.
ம்.
அப்போவே நிச்சயத்துக்கு தேதி இது சாப்பிட்ற விருந்து தேதி குறிக்கிறார்.
சரி.
தேதி சாப்பிட்ற விருந்து தேதி குறிச்சோன்னையுமே வந்து பார்த்தா எங்கள் பங்கு பங்காளி 25 குடும்பத்துக்கு 200 பேர் வருவாங்க.
சரி.
அவங்க பங்கு பங்காளி 200 பேர் வருவாங்க.
ம்.
400 பேருங்கும்போது ஏன் 400 பேருக்கு போய் சாப்பிட்ற விருந்து வைக்காட்டி நிச்சயமே வச்சுக்கலாங்கிறாங்க.
ம். சரி.
என்னடா இது சாப்பிட்ற விருந்துங்கிறாங்க, இப்போ நிச்சயங்கிறாங்க, அவரை குழப்பம் பண்ணுறாங்களே அப்படின்னு நான் வேறு மார்கழி 1ஆம் தேதி தைப்பூச பள்ளி போகிறக்கு முடி விட்டுருவணுங்க.
ம்.
நான் முடி விட்டு தாடியோடு இருக்கிறேன். அப்புறம் எல்லாம் எங்கள் பங்காளி என்னங்கிறாங்க, நிச்சயம் பண்ணிட்டா முடி எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. நிச்சயம் வந்து ஒரு மாதம் கழிச்சா பண்ணுறதா இருந்துங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட்றது வந்து வச்சா நிச்சயம் பண்ணிடணும் அப்படின்ட்டாங்க. சாப்பிட்றது வந்து நிச்சயமாக மாற்றிடலான்ட்டாங்க.
இப்போ நீங்கள் ஜாதகம் பார்த்து எத்தனை நாள் நிச்சயம் பண்ணுறாங்க?
ஜாதகம் பார்த்து 20-25 நாள் நிச்சயம்.
அப்போ ஆக மொத்தம் நீங்கள் வந்து இங்கே வீடு முதன் முறையாக அவங்களுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிற அன்னைக்கிலிருந்து ஒரு 30 நாளுக்குள்ள நிச்சயமாயிருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 30 நாள் நிச்சயங்க.
ஓ
மறுபடியும் ஒரு 15 நாள்லேயே வீடு உண்ணியாச்சுண்ணா.
ஓ ஓ
பிப்ரவரி 2ஆம் 3ஆம் தேதி என்னமோ நிச்சயங்க, இந்த வீடு நிச்சயம். மார்ச் 3ஆம் தேதி வீடு பண்ணியாச்சு.
நிச்சயம் முடிஞ்சு வர்றதை வீடு பண்ணியாச்சுங்க.
ஆமாம், நிச்சயம் முடிஞ்சப்போ வீடு பண்ணியாச்சுங்க. அப்புறம் நிச்சயம் வச்சுக்கலான்ட்டாங்க. நான் உடனடியாக அவசர அவசரமாக போய்ங்க பழனி போய் சாமி கும்பிட்டு முடியெல்லாம் எடுத்து சாமி கும்பிட்டு வந்துட்டேனுங்க. வந்து அடுத்த நாள் தான் நிச்சயத்துக்கே இப்போ மண்டபத்துக்கு பணம் கட்ட போனோம். பணம் கட்ட போனால் அவினாசியில் எந்த மண்டபமே இல்லை, எல்லாம் புக் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா rithanya சீர்வண்ண மடம் தான் ஃப்ரீயாக இருந்தது. அந்த டிஇ பப்ளிக் ஸ்கூல் பக்கத்தில்.
நிச்சயத்துக்கும் கல்யாணத்துக்கும் எத்தனை நாள் வித்தியாசத்தில் வச்சீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 90 நாள், 90லேருந்து 100 நாள் 110 நாள் கணக்குங்க.
90 நாள். ம்
அந்த மாதிரி வச்சோம். ஏன்னா என்ற கல்யாணம் இடையில வச்சுட்டாங்க. அவங்க முன்னாடியே வைக்கலான்னு அவங்களே சொன்னாங்க.
ம்.
நான் வேறு என்ற கல்யாணத்தை வச்சுட்டேங்க. என்ற மார்ச் 9 10ங்க. அவங்க ஏப்ரல் 10 1 அவங்களுக்கு வச்சாங்க.
மண்டபம் அங்கே பார்க்குறீங்க.
மண்டபம்லாம் முதல்ல இந்த நிச்சயத்தை பண்ணிட்டேங்க. பண்ணியெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் சோசிகாருக்கு போகிறோம். அடுத்த நிச்சயம் முடிஞ்சு அடுத்த நாள் போகிறோம். போனால் இப்போ சோசிகார் வந்து மண்டபம் குறிக்கிறது, பத்திரிக்கை அடிக்கிறது, ஃபஸ்ட் நைட்டு வரைக்குங்க தேதி குறித்து கொடுத்துட்டார், டைம் எல்லாம் குறித்து கொடுத்துட்டார்.
ம்.
அப்புறம் எல்லாம் தான் விட்டுக்கு அன்றைக்கும் அந்த 12 பேர் போனோம். எல்லோரும் குடிச்சிட்டு வந்து போய் மண்டபத்துக்கு பணம் கட்ட போனோங்க. மண்டபத்துக்கு பணம் கட்டிட்டு அப்படியே நேராக காங்கேயம் சன்னில் தான் பத்திரிக்கை அடித்தோம்.
மண்டபத்துக்கு அட்வான்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணீங்களா அவங்க பண்ணாங்களா தெரியல.
இல்லை, 2 பேருமே ஒட்டுக்கா தானுங்க.
ஓ.
மொத்தமாக 4 லட்ச ரூபா என்னவாங்க, 2 2 லட்ச ரூபா.
ம்.
நாங்கள் 2 லட்சம் கொடுத்து அவங்க 2 லட்சம்.
சரி, இதில் ஒரு டவுட் என்னென்னா, இவங்க தாத்தா வந்து ஒரு வேலம்பாளையம் பேரூராட்சிக்கு தலைவராக இருந்தார், காங்கிரஸ் தலைவர், விவசாயம் பார்க்குறாங்க. இவங்க மகன் வந்து ஈஸ்வரமூர்த்தி விவசாயம் பார்க்குறாரா, காடு தோட்டம் இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது கம்பெனி வச்சுருக்காரா?
எதுவும் கிடையாதுங்க.
அதுக்கு
வாடகை வருது, அப்பார்ட்மெண்ட்டில் வாடகை வந்துட்டு இருக்குங்க ஒரு 3-4 லட்ச ரூபா. அந்த வாடகை வச்சு தான் கோயம்புத்தூரில் செலவு பண்ணிட்டு இருந்திருக்கார். அது இப்போத்தே எங்களுக்கு என்ன தெரியுதுங்கன்னா, ஈஸ்வரமூர்த்திக்கு அவரோட மாமனார்
இல்லை, நீங்கள் அப்போ விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க?
நாங்கள் விசாரிக்கும்போது நான் கோயம்புத்தூரில் இருக்கிறோம், எங்களுக்கு வாடகை வருது, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிற, வட்டிக்கு நிறைய வட்டி கொடுத்துருக்குறோம். கோயம்புத்தூரில் 2-3 ஜவுளி கடைக்காரருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கார்.
ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த ஆர்எம்கேவிங்களா, ஆர்எம்கேவி
ம். இல்லை, அந்த பொண்ணு வந்து அவ்வளோ தெளிவாக வந்து வேலை இல்லாத மாப்பிள்ளைன்னு கேட்கும்போது நீங்கள் தான் அதை வந்து சமாதானப்படுத்துகிறீங்க.
நான் தான் வந்துங்க போய்,
அப்போ அந்த இடம் தான் ரொம்ப இடிக்குது. இப்போ நீங்கள் தான் அதை கன்வின்ஸ் பண்ண மாதிரி ஆகுது.
அதான் நான் தான் போயிங்க தங்கம். நம்ம ரேஞ்சுக்கு வந்து 300 பவுன் போடும்போது எந்த பையனும் வேலைக்கு போகாத பையனும் 300 பவுன் போட முடியாது. நீங்கள் வேலைக்கு போகிற பையனுக்கு எவன் 300 பவுன் போட்டு கொடுப்பானுங்க?
ம் ம்.
புரியுதுங்களா? அந்த ரேஞ்சில் பையன் வராது.
சொத்துக்காரங்களா தான் இருப்பாங்க.
சொத்துக்காரன் இருந்தால் தான் அவன் சொத்துக்காரையும் வேலைக்கு போக மாட்டான். என் ஜாதியில் வந்துங்க சொத்துல இருந்தால் வேலைக்கு போவான், வேலைக்கு போகிறவன் சொத்து இருக்காது.
ம். சரிங்க.
இதுதான் நடக்குங்க.
சொத்து இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் விவசாய பண்ணையும் கீரையும் பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்போ நம்ம கேட்டகரிக்கு பார்க்கும்போது தங்கம் வேலைக்கு போகிற மாப்பிள்ளைகள் நம்மளுக்கு செட் ஆகாது. இது பக்கத்தில் ஒரே பையன், பக்கத்தில் இடம் வாங்கி வீடு வேலையாகிட்டு இருக்குது. நீ வாக்கிங் வந்துடலாம், அவங்களும் வாக்கிங் போயிடலாம், நம்மளுக்கு நல்ல அறிமுகமான குடும்பம், பிரச்சனை இருக்காதாங்க, இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு நானும் சம்சாரம் போய் பேசினேன். ரெண்டு பேரும் பேசுங்கிறது ஓகேன்ட்டாங்க. அவர் சரி சித்தப்பா செஞ்சால் கேட்டால் தப்பாக பண்ணிடுவீங்க, அதனால் நீங்கள் சொன்னால் ஓகே சித்தப்பான்ட்டாங்க.
ஓஹோ. சரி, அந்த ஜோசியர்கிட்ட வந்து ஏற்கனவே ஒரு ஜாதகம் கொண்டு போனதாகவும் அது நிச்சயம் இது வரைக்கும் பொள்ளாச்சியில் ஏதோ மாப்பிள்ளை நின்னதாகவும் ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்களா, அது ஏதாவது?
அதெல்லாம் அனைத்தும் பொய்ங்க, அனைத்தும் பொய்.
ஓஹோ.
ஜோசிகாரர் வந்து இப்போ கூட இருக்கார்.
இல்லை, அந்த ஜோசிகாரர்கிட்ட நானே கேட்டேன், இல்லைன்னு தான் சொன்னார்.
யாரும்
அது பொய் வதந்தின்னு தான் சொன்னார்.
நீங்கள் பேட்டி கூட கொடுக்குறனாலும் கேட்டால் கொண்டு வந்து கொடுத்துருவாருங்க பேட்டி, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்க யாரோ வந்துங்க தவறு தான் ஏதோ சொல்கிறாங்க. பாப்பா முந்தைய 2 டைம் பாய்சன் குடிச்சிட்டா, நீங்கள் எனக்கு இது வருஷம் இத்தனை வருஷமாக நாங்கள் பொழந்ததுலேருந்து நாங்கள் கூட இருக்கிறோம், எனக்கு தெரியாமல் பாய்சன் எப்படி குடிப்பாங்க?
ஆமாம், அது ஒன்று வந்தது.
ஹைகோர்ட்லேயே அதைத்தான் சொல்லி பெயில் வாங்கியிருக்காங்கன்னு இப்போ சொல்கிறாங்க.
ம் ம்.
அதை நீ எப்படி கட்டுக்கதை வச்சாங்களோ என்ன பண்ணாங்களோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி, நிச்சயம் பண்ண பிறகு அப்புறம் நடந்ததை சொல்லுங்க.
அப்புறம் நிச்சயம் முடியுதுங்க. முடிச்சு பத்திரிக்கை கொடுத்தாச்சுங்க. மண்டபம் புக் பண்ணியாச்சு. மண்டபம் முதல் செந்தூர் மகள் தான் முதல் சொன்னாங்க, அவங்களே தான்.
சரி.
கிரீன் பார்க் நாகராஜே கூப்பிட்டு செந்தூர் மகாலே போய்க்கலாம்னு சொன்னாங்க.
ம்
அப்புறம் திடீர்னு அவங்க நின்ட்டாங்க. அவங்க அப்பாறைய முகூர்த்தம் வந்து அங்கே கரிகாலியம்மன் கோயில் தான் வைக்கணும்னு பாஞ்சு வேணும் பாளையா, அப்போ மண்டபம் அங்கே தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னாங்க.
ம் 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 ம்
சரி மண்டபத்தை நீங்கள் அங்கேயே வச்சுக்கோங்க, வேணா சமையல்காரரு டெக்கரேஷனெல்லாம் நாங்கள் ஏற்றுக்குவோம், மண்டபம் உங்கள் ஊரில் வச்சுக்கோங்க, அது மற்ற பொறுப்புல நாங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். அது எல்ஐசி அவினாசி பண்ணிட்டு அவர் கூப்பிட்டு சொல்கிறார் அவங்க தாத்தா. சரி ஏற்றுக்குன்னு சொல்கிறேன். அவர் எல்ஐசி அவினாசி பண்ணி சரி நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம் விட்டுருந்தா நாங்கள் ஓகேன்ட்டோம். பார்த்தீங்கன்னா சமையல்காரருக்கு சொல்லியாச்சுங்க, இலைக்கு 400 ரூபா பேசியாச்சுங்க, அட்வான்ஸ் கொடுத்தாச்சுங்க, அது எங்கள் சொந்தக்காரர் போயிட்டாருன்னு நம்ம நீங்கள் மறுக்க முடியாதுங்க அப்படிங்கிறாரு சம்மந்தி.
ம். அதுக்கப்புறம் ஆ ஆ. நீங்கள் சொல்ல வேண்டியதானே, ஹோட்டல் கடைக்காரர் நாங்கள் காலங்காலமாக சாப்பாடு செஞ்சு போடுறவங்க.
அதுதான் சொன்னாங்க. எங்கள் அண்ணன் அப்போயே சத்தம் போட்டாங்க, 20 27 வருஷமாக பிள்ளைய பற்றி வளர்த்து எங்களுக்கு பிள்ளைக்கு எப்படி எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாத கனவு இருக்காது எங்களுக்கு, எல்லாமே நீங்களே பண்ணுற மாதிரி தான், இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சொன்னாப்பிள்ளைங்க.
ம்
இப்போ நான் தான் என்ன அட விடு, எப்படி இருந்தாலும் ஆர்வத்தில் பண்ணி தானே ஆகணும், அவரே பண்ணிட்டு விடு, நாம் கையை வீசிட்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வந்தால் வேலை முடிஞ்சுது அப்படின்னு நான் சொல்கிறேன் எங்கள் அண்ணன் கிட்ட. சரின்னு ஆச்சுங்க.
ம்.
அப்புறம் அவங்கள டெக்கரேஷன் புக் பண்ண போட்டோ எல்லாமே அவங்க தான் பார்த்தாங்க, பண்ணியாச்சுங்க. அப்புறம் கார் புக் பண்ணோன்னாங்க. அந்த அன்றைக்கி தான் கார் புக் பண்ணுறதுக்கு போனோங்க. நான், அண்ணன், அண்ணி, அண்ணன், அண்ணியோட அண்ணன், 5 பேர் தான் நாங்கள் போகிறோம்.
கார் புக் பண்ணுறது எப்போ பண்ணுறீங்க?
கார் வந்து நிச்சயம் முடிஞ்சு மண்டபமெல்லாம் புக் பண்ணிங்க.
ம்
இப்போ ஏப்ரல் மார்ச் மாதம் கார் எடுக்கிறோங்க.
ம்.
ஜனவரியில் புக் பண்ணுறோம்.
சரி
ஜனவரியில் டிசம்பர் கடைசியிலே பண்ணுறோம்.
சரி, ஜனவரியில் பண்ணுறேன்.
ஜனவரியில் நினைக்கிறேங்க.
சரி.
ஜனவரியில் போய் பார்க்க பண்ணுறோம். கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணுறோம் காரு.
ம் ம் ம்.
அப்புறம் போய் பார்க்குறேங்க.
இது கார் வந்து புக் பண்ணுறதுக்கு யார், எங்கே பண்ணணும்னு யார் சொல்கிறாங்க?
முதல்ல நாங்கள் தான் இப்போது 60 to 80 லட்ச ரூபா நல்ல காரில் 1 கோடின்னு சொல்லிட்டோமே.
சொல்லிட்டீங்க. எந்த ஷோரூம் போகிறதுன்னு யார் முடிவு பண்ணுறது?
அவங்க அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க.
ஆ ம்
அவங்க என்னட்டு 3 ஷோரூம் சொன்னாங்க. ஜாக்குவாரு, வேர்ல்ட்ஸ், இது வால்வோ, அப்புறம் பென்ஸு, இந்த 3 சொன்னாங்க.
ஆ ஆ ஆ.
3ல் வந்து முதல் வால்வோ போய் பார்க்கலான்ட்டு போகிறோம்.
சரி.
பார்த்தீங்கன்னா கவின் முந்தைய 1 லட்ச ரூபா பணம் கட்டி காரில் கலரில் புக் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டாப்புல.
ம்
அப்புறம் அங்கே ஓனோடனேயுமே கார் இந்த கலர் பச்சை கலர் தான் காமிக்கிறாங்க. நாங்கள் சொன்னோம், என்னங்க வந்து புக் பண்ண மாதிரியே சொல்கிறீங்க, நல்லா புக் பண்ணியாச்சுங்க, ஒரு வாரம் ஆச்சு புக் பண்ணி அப்படிங்கிறாப்புல.
ம். உங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்க வேண்டியதானே, இவங்க ரெண்டு பேரும் போய் புக் பண்ணாங்களே என்ன?
அப்புறம் நான் கேட்டேன், இல்லை பொண்ணுக்கிட்ட இப்போ தனியாக நாங்கள் போகலைங்க, நிச்சயம் பண்ணுங்க, தனியாக எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போகலையே.
ஓஹோ, இல்லை பொண்ணுக்கு கூட சொல்லாமையே போய் புக் பண்ணிட்டா அப்படியா?
கவின் வந்து வீட்டு, ஆமாங்க, நீங்கள் வந்து கவின் வந்து இங்கே
ஏன்னா ஒரு கல்யாணம் ஏற்பாடு ஆயிடுச்சு, நிச்சயமாயிருச்சுன்னா பொதுவாக பொண்ணும் பையன் பேசிக்குவாங்க.
வெளியிலே எங்கேயும் போகலைங்க ரெண்டு பேரும். ஆமாங்க,
பேசும்போது நான் புக் பண்ண போகிறேங்கிறது கூட பொண்ணு rithanya கிட்ட சொல்லலையா?
அதெல்லாம் சொல்லுங்க, அதெல்லாம் சொல்லுங்க. போய் வால்வோ புக் பண்ணிட்டாங்க.
ஓ
முதல்ல கவினும் அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் 2 பேர் போயிட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து 5 பேர் போகிறோம்.
சரி, போனீங்க.
போய் பார்த்தோன்னே அப்புறம் பார்த்தா வால்வோ தான் வேணுங்கிறாப்புல. அது பேட்ரி காரு 62 லட்சம். நான் சொன்னேன், எதுக்கு 62 லட்சம் கூட பேட்ரி கார் போய் எடுக்கிறீங்க? மினிமம் போனால் பேட்ரி 2 வருஷம் இருக்காது. அப்புறம் பேட்ரி என்ன விலைன்னு கேட்டால் கிட்டத்தட்ட அவன் சொல்கிறானுங்க 30 லட்ச ரூபா, 22 லட்ச ரூபா சொல்கிறான் அந்த பேட்டரி மட்டும்
அம்மாடி. ஆ ஆ
அந்த காரில். அப்படி 2 வருஷம் கழிச்சு 22 லட்சம் மறுபடியும் கொடுத்து பேட்டரி மாதிரி இருக்குது, அது எதுக்கு, அது வேண்டாம், 2 கார் எடுத்துக்கலாம். எம்ஜியில் ஒரு காரும் டொயோட்டாவில் சின்ன வண்டி ஒன்று 2 எடுத்து 65 லட்சம் வந்துச்சு. சரி 2 எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னோடனே மாப்பிள்ளை போய் வரவே மாட்டேங்கிறாப்புல. அப்போ நான் எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. உடனே நான் என்ன, எப்பா நம்ம பிள்ளைக்கு நாம கார் வாங்கி தரோம், அதுக்கு அவங்ககிட்ட போய் கேட்காட்டி வா நான் போய் கார் புக் பண்ணி எடுத்து கொடுத்துடலாவா, டொயோட்டா ஷோரூம் போகலாவான்னு எந்திரிச்சிட்டோம்.
ம்.
அப்புறம் எங்கள் rithanya தான் இருந்துட்டு விடுங்க சித்தப்பா அவர் வந்தால் பொண்ணு வந்திருந்தாங்க.
பொண்ணும் வந்திருந்தா கூட. சரி, பொண்ணுக்கு அந்த கார் பிடிச்சதா?
கார் அவ ஒயிட் கலர் தான் முடிச்சது.
சரி, சொல்ல வேண்டியதான் புருஷங்கிட்ட போய் ஆ
இப்போ ஒயிட் தான் வேணும்னு சொன்னாலுங்க. சொன்னதுக்கு இல்லை எனக்கு இந்த கலர் தான், இது வந்து வால்வோவில் வந்து இது ரேர் கலரு, இந்த க்ரீனு ஒரு லோடுக்கு ஒன்று தான் வருமாமா அப்படின்னு சொல்லி அதை இதை வேணுங்கிறாப்புல.
ம். சரி. ம்
நாங்கள் 1 மணி நேரம் போடுறோம்.
ம் ம் ம்.
சரி இந்த வேணாம் நீ வால்வோவே எடுத்துக்கோ, வேணாம் பச்சை கலர் வேண்டாம் வெள்ளை கலர் எடுத்துக்கன்னு அதுக்கும் கேட்க மாட்டேங்கிறாப்புல, பச்சை கலரே அது வேணுங்கிறாப்புல.
சரி. ஓஹோ.
சரி போச்சா, அது எடுத்துகிட்டு போச்சாராங்கன்னு விட்டாச்சுங்க.
ம்
அப்புறம் காரு எடுக்கிற அன்னைக்கு நாங்களாம் போயிருந்தோம்.
ம்
நான் எங்கள் அண்ணன் அண்ணி அண்ணன் rithanya வந்திருந்தான்.
ம்.
அங்கேருந்து கார் எட்டு வந்து ரிதன்யாவும் கவின் தான் காரு புது கார் எட்டு வந்தாங்க.
ஓஹோ.
நாங்களும் இந்த கார் பழைய காரில் வந்தோங்க, 2 பேரும் புது கார் வந்தாங்க. வந்து சனியான மேலே பூஜை போட்டு
சரி, அது புக் பண்ணுனது வந்து அமௌண்ட் யார் கட்டினாங்க?
முதல் வந்து 1 லட்சம் கவின் கட்டிட்டாப்பிடிங்க கவின் பேரில்.
சரி.
மீதி நாங்கள் 3 லட்சம் கட்டினோம். மொத்தம் 4 லட்சம் ரூபாய்ங்க.
ம். 4 லட்சம் அட்வான்ஸ் புக்கிங்.
3 லட்சம் வந்து முதல்ல நாங்கள் 4 லட்சம் பணமாக கொண்டு வந்தோம்.
ம்.
அவங்க பணமெல்லாம் வாங்க மாட்டேன்ட்டாங்க, ஒன்லி ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ட்டாங்க. எங்கள் அண்ணன் அக்கௌண்ட்டில் 3 லட்சம் இருந்துச்சு, அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாச்சு.
ம்.
கவின் முந்தி 1 லட்சம் பண்ணிக்க 4 லட்சம் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில தான் எங்கள் அண்ணா போயிருக்காங்க மறுபடியும் ஷோரூமுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 40 லட்சம் லோன் எங்கள் அண்ணா லோன் கேட்டிருக்காங்க.
ம்.
அவங்க கவின் குடும்பத்துலேருந்து அதெல்லாம் ஆகாது, நாங்கள் லோனில் வாங்கினதில்லை, ரெடி கேஷ் கொடுத்து எடுத்து கொடுக்கணும் கொடுங்க, இல்லைன்னா எங்கள் பேரில் கார் வேணால் உங்கள் உள்ள பேரில் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க.
ம். இல்லை, பொதுவாக நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தாலும் புள்ள பேரில் தான் எடுக்கணும், அதானே முறை.
பையன் பேரில் எடுக்கணுங்களாம்மா, அவங்க பையன் பேரில் எடுக்கணுங்களாம்மா, பையன் பேரில் எடுக்கணும்.
அப்போவே அது சொன்னாங்களா?
பையன் பேரில் முதல்ல அட்வான்ஸ் 1 லட்சம் பணம் அவங்க அக்கௌண்ட்லேருந்து கட்டிக்குதுங்க,
ஓ, அதுக்கு தான் அது 1 லட்சம் அட்வான்ஸ் கட்டுனுதே.
கட்டுனதுங்க அவங்க பேரில்.
ஓ, நீங்கள் லோன் வந்து போட போகிறீங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் அவங்க வந்து இதை மாற்றுறாங்க.
எங்களுதெல்லாம் புள்ள பேரில் எடுத்து கொடுக்குறோங்க. ஆமாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பையன் பேரில் வேணும்னாங்க.
அப்போ அப்படின்னு அப்போவே உங்களுக்கு உரசல ஆரம்பிச்சிருக்கணுமே.
அப்புறம் இருந்தே நம்ம வந்துருந்துங்க. அப்புறம் என்னென்ன பாப்பான்ட்டு என்னன்னா
ஏன்னு கேட்டால் அவங்களோட
குடிவாத குணங்க
எண்ணம் என்னென்னா மொத்தமாக வாங்கி அந்த அமௌண்ட்டோட இப்போ கவின் பேருக்கு பண்ணணுங்கிறது நோக்கம்.
நோக்கம் நோக்கம் நோக்கம்.
நீங்கள் லோனுன்னு ஒன்று கடனை அந்த பக்கம் தள்ளி விடுறாங்க.
ஆமாம்,
தள்ளும் போது டென்ஷன் ஆயிரும், இது என்னடா அது வம்பா இருக்குது.
அதான் நாங்கள் கடன்னே நாங்கள் கடன்லாம் வாங்க மாட்டோம், கடன்னா உங்கள் உள்ள வேலையில் எடுத்து கொடுத்துருங்க.
ம்.
நான் எங்கிட்ட சொல்லிங்க இதெல்லாம்.
அண்ணங்கிட்ட.
ரெண்டாவது பணம் கட்ட போகும்போது எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
நானே பாருங்க, இப்போ இறந்த அன்னைக்கு தான் வருது பார்த்துங்க கார் புக்கு. கார் புக் கூட எங்கிட்ட தான் இருக்குதுங்க. ஒன்றும் rithanya பேரில் கார் புக் வந்தோடனே என்ன rithanya பேர் வருதுன்னு சொல்லி நம்பர் நான் தான் வாங்கி கொடுத்தேங்க, அட்வான்ஸ் நம்பர்.
ம்.
அவங்க முந்தைய ஒரு கார் வச்சுருக்காங்க, அதே நம்பர் இந்த காருக்கு வேணும்னு சொல்லி அட்வான்ஸ் நம்பர் மெட்ராஸ் நம்பர் வாங்கி கொடுத்துக்கிறேங்க.
ம். ம்.
அட்வான்ஸ் கிட்டத்தட்ட காருக்கு 60,000 65,000 நம்பருக்கு கொடுத்து வாங்கி கொடுத்துருக்குறோம்.
சரி.
அது பார்த்தீங்கன்னா அந்த புக்கு கரெக்டாக சனிக்கிழமை மணிக்கு rithanya இறக்குறா, மத்தியானம் 2 மணிக்கு போஸ்ட் அந்த பூலாம் ஓடுது. ஆனால் rithanya பேரில் ஒரு லெட்டர் வந்துக்குதுன்னு பார்த்தா கார் புக்குங்க இறக்குற அன்னைக்கு தான் கார் புக்கே வருது.
ம். இந்த கார் புக்கு பண்ண நேரத்தில் தான் இதெல்லாமே நடந்தது. அப்போ இருந்தே இப்போ ஒரு உரசல், முதல் உரசல் அதில் தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறோம்.
ஆமாம், ஆயிக்குது ஆயிக்குதுங்க.
காரில் தான். அதுக்கு முன்னாடி ஜவுளியே பின்னாடி,
அதுக்கு முன்னாடி ஜவுளியில் அதுக்கப்புறம் தானுங்க.
அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எதுலாச்சு?
இல்லைங்க, அது நிச்சயம் தானுங்க.
நிச்சயம் தான். அதில் ஒன்று மண்டபம் புக் பண்ணுறதுல மட்டும்.
நிச்சயத்துக்கு அதுங்க மண்டபம் புக் பண்ணுறது, இந்த இதுங்க சமையல்கார் புக் பண்ணுறது. அப்புறம் அது எங்கள் அண்ணன் என்னட்டாங்க, எங்கள் அண்ணங்கிட்ட நீங்கள் முதல்ல வாங்க, நான் பார்த்துக்கலாம், எங்கள் உறவுக்காரன் வேண்டாம் உங்கள் உறவுக்காரன் வேண்டாம் அப்படின்னு எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்களாம்மா.
சரி சரி.
எங்கள் அண்ணன் அதுக்கப்புறம் எதுக்கும் கூப்பிடல நம்மளை.
ம்.
பத்திரிக்கை கொடுக்குறதுக்கு மட்டும் உள்ளூருக்கு பூரா நாங்கள் ஒன்றா கொடுத்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் விட்டுட்டோங்க. அப்புறம் மேரேஜுக்கு போனால் இல்லை நின்று பண்ணுனா பண்ணால் எனக்கு கல்யாணத்துக்கு என்ன செலவாச்சுன்னு அவங்க 2 பேருக்கு தான் தெரியும், 2 சம்மதிகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓ,
கார் எட்டு வந்தோட சரி நம்மளை அதுக்கெல்லாம் சம்சாரம் போனாங்க.
சரி, ஜவுளிக்கு.
நான் வந்து பள்ளியில் இருந்தேங்க. அப்போ பழனி பாத யாத்திரை போயிட்டேங்க, ஜவுளி எடுக்க போகிறேன் அன்றைக்கி பழனியில் இருந்தேங்க நான். இவங்க ஜவுளி எடுக்கிற அன்றைக்கி தைப்பூசங்க, அடுத்த நாள் தைப்பூசம், அதுக்கு முந்தின நாள் ஜவுளி எடுத்தாங்க.
சரி, கல்யாணம் எப்படி நடந்தது?
நான் பழனிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நடப்பயணம் போயிடுவேங்க.
ஆமாம், கல்யாணத்துக்கெல்லாம் போய் கூட தான் அப்புறம் நாங்கள் தான் நல்லா பண்ணோங்க.
கல்யாணத்தப்ப எந்த பிரச்சனையும் இல்லைங்களா?
கல்யாணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எல்லாம் பக்காவாக பண்ணுச்சு.
ஆ.
வேணா அதுதான் போல் மொத்த கணக்கில் விட்டதுனால யாருமே கணக்கில் அது அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். எங்கள் அண்ணனுக்கும் ஈசமுத்துக்கும்.
சரி, அந்த மண்டபத்தில் வச்சு உட்கார்ந்து பேசி என்னப்பா செலவாச்சு எல்லாம் இங்கேயே கணக்கு முடிப்பா அப்படியெல்லாம் நடக்கலையா? ஏன்னா அதுதான் நடக்கும் உங்கள் கல்யாணங்கள்ல.
அதெல்லாம் எங்கெல்லாம் நாங்கள் பங்கு பங்காளி தான் உட்காந்துங்க.
உட்கார்ந்து பேசி முடிப்பீங்க.
அவங்க பங்கு பங்காளி உட்காந்து என்ன செலவாச்சு எல்லாம் போட்டு டோட்டல் போட்டு பண்ணுவோம்.
ஒரு சீரில் வந்து அந்த சீரில் ஒரு சண்டை சீர்னு ஒன்று இருக்குது, அந்த சண்டை நடக்கலைன்னா நல்லது இல்லைன்னு நினைப்பீங்கல்ல.
ஆனால் இங்கே இந்த கல்யாணத்தில் அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலைங்க, யாருக்குமே தெரியாது.
ஓஹோ.
எங்கள் பங்காளி 25 குடும்பங்க, 25 குடும்பம் என்ன செலவாச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ. ஓஹோ. ஏ உட்காரலாம்ப்பா பேசலாம்ப்பா அந்த மாதிரி போலையா?
அவங்க சம்மந்தியும் வேலையை முடிச்சுட்டாங்களா, நாங்களே பார்த்துக்கிறேன்ட்டாங்க.
ஓஹோ.
அதெல்லாம் நாங்கள் எல்லாம் எதுக்குமே போகல, எல்லாம் அவங்களே.
ஆ.
நான் கல்யாணத்துக்கு போனால் எல்லாம் பண்ணோம். என்ன செலவாச்சு, சமையல்காரர் யாரு, டெக்கரேஷன்காரர் யாரு, ஃபோட்டோ வீடியோ எவ்வளவு, பந்தக்காரனுக்கு எவ்வளவு, இதெல்லாம் யாருக்கும் தெரியாது.
சரி, உங்களுக்கு ஆதிகால நண்பர் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அந்த குட்டி பையன்லேருந்து கவினை தெரியும், அவங்க அம்மாவும் வருது இங்கே சாப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து கார் பிரச்சனைன்னு ஒன்று ஆரம்பித்த பின்னாடி எத்தனை தடவை இங்கே கடைக்கு வந்தாங்க, சாப்பிட்டாங்க, போனாங்க?
காருக்கு அப்புறம் வந்துங்க அவங்க நிச்சயம் பண்ணது சாப்பிட குறதில்ல.
சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது ஐதீகமா?
அது என்னன்ட்டாங்கன்னா என்கிட்ட, நான் வந்தால் நீங்கள் காசு வாங்கணும்.
ம். ஆ ஆ ஆ.
எங்கிட்ட வந்து என்னன்னாங்கன்னா, நிச்சயம் பண்ணதுக்கப்புறங்க வந்தால் காசு வாங்கணும். வரலைங்க, வந்து சாப்பாடு அவங்க சொன்னது நிச்சயம் முடிஞ்சோடனேயுமே நாங்கள் நாலுலேருந்து சாப்பிட்றதுக்கு வரமாட்டோம்.
அது எப்படி சம்மந்தி கிட்ட காசு வாங்க முடியும்? ம்.
அவங்க சித்தப்பான்னு சொல்லிட்டார், கவினுக்கு சித்தப்பா. அவங்க ஒரு 10 குடும்பம் இருக்குதுங்க, எல்லாருமே அவங்க பங்கு பங்காளி.
சரி.
அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் உன்னை சம்தி கடைக்கு சாப்பாடு போனால் காசு வாங்க மாட்டார், அதனால் நாங்கள் உன்னை சம்தி கடைக்கு வரமாட்டோம், நீங்கள் காசு வாங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ ஆ. ஆ.
ஏனுங்க எங்கள் பிள்ளையோ கொடுத்துருக்குறோம், ஒரு வேளை சோறு போடுறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லைன்னா சொல்லுங்க, நான் காசு வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க யாருமே வர்றதில்லைங்க, இது வரைக்கும் இல்லை. நிச்சயம் அதுக்கப்புறம் அந்த 10 20 20 25 பேர் வருவாங்க. இந்த 25 பேர் எங்கள் கடைக்கு வர்றதில்லை.
25 பேர்னா யாரு?
அவங்க கவினுங்க சித்தப்பா பெரியப்பா பங்காளி கூடலாம் அவன் சம்மந்தி, சின்ன சம்மந்தி பெரிய சம்மந்தி எல்லாமே ஒரு 20 25 பேர் என்ற ரெகுலர் கஸ்டமருங்க.
அப்படியா? ஓ. சரி.
ஒருத்தருமே வர்றதில்லை. கவின் கல்யாணம் வந்து ஒருத்தர் வர்றதில்லை நம்ம கடைக்கு சாப்பிட்றது. ஏன்னா காசு வந்தால் காசு வாங்க மாட்டேங்க.
பொண்ணு இறந்த பிறகுதான் ரெண்டு குடும்பத்துக்கு பகை. உங்களுக்கு வந்து நிச்சயமான பின்னாடியே ஒருத்தர் வர்றதில்லை.
நிச்சயமானனையும் ஆமாம், நிச்சயமானனையுமே நம்மளுக்கு வர்றதில்லைங்க.
ம். ம்.
இதுலேயே வர்றதில்லைங்க. வீடு கட்டுறாங்களா இதுலேயே வர்றதில்லைங்க. அப்புறம் நிச்சயமானதுக்கப்புறம் ரோடு சுற்றி போய்க்கிறாங்க, இங்கே வர்றதே இல்லை அவங்க.
ஓஹோ. ம். சரி சரி. அப்புறம் வந்து உங்க கூட பொண்ணு எப்படி பேசும், என்ன பையன் எப்படி பேசும், மருமகன்?
எனக்கு எப்பவுமே எனக்கு வந்து ரொம்ப பேசுகிறதெல்லாம் நான்
இல்லை, முன்னத்த கலகலப்பு அந்த பொண்ணுகிட்ட கல்யாணம் பண்ண பிறகு இருந்துதா?
இருந்துங்க, எல்லாமே இருந்துச்சு.
ஃபோன் பண்ணி பேசுவாங்க கூட.
எனக்கு ஃபோன் பண்ணி தான் நாங்கள் பேசலைங்க. அதுதான் இப்போ எனக்கு என்னென்னாங்கன்னா, எனக்கு அதுக்கெல்லாம் இங்கே கடை வேலை, பாப்பா கல்யாணம் முடிஞ்சோடனே அவங்க பங்காளி வீட்டில் இறந்துட்டாங்க. 16 நாள் அங்கே போக வேண்டிய சூழல் அவங்களுக்கு. எங்களுக்கு எனக்கு சம்மந்தி விருந்து என்ற பையன் கல்யாணம் முடிக்க அதுக்குள்ளேயே என் கண்ணன் கல்யாணம் ரெண்டு அது முடிச்சுட்டு எனக்கு சம்மந்தி விருந்து விடுவாங்க.
ம். அந்த சமயத்திலேயே எல்லாம் பண்ணீங்களோ?
எல்லாமே அதே சமயத்தில் ஒன் நாளைங்க.
ம்.
ஒரு 3-4 மாதங்க எங்களால் நகர முடியலைங்க.
என்னென்ன விசேஷம் பண்ணீங்க இப்போ?